CONGRESS கட்சியின் மூத்த தலைவரும் எம்எல்ஏவுமான EVKS இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த மாதமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு வெண்டிலேட்டர் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அவருடைய உடல்நலம் முன்னேற்றம் அடைந்திருப்பதாக மருத்துவர்கள் கூறிய நிலையில் இன்று காலை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது. மேலும் அவருடைய உடல்நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் கூறிய நிலையில் தற்போது அவர் உயிரிழந்துள்ளார். மேலும் அவருக்கு 75 வயது ஆகும் நிலையில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் அவருடைய மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.